ஸோ இப்போ லஞ்சுக்கு வந்துட்டு பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அது கூடவே கட்லெட் வேறு செய்கிறாங்க மேடம். அதாவது இத்தனையும் சமைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி 2 மணி ஆச்சு. விஜய் சித்துல பண்ண மாதிரி 12 மணி நேரம் பண்ணக்கூடாது, பார்த்துக்கோ. சாவடிச்சிருவேன், எனக்கு ரொம்ப பசிக்குது. அதனால தான் இந்த மல்கிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கட் இருக்கும்ல, சீஸ் பிஸ்கட், அதை வேற வாங்கி வச்சிருக்கேன் நான். எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காய்கறி எல்லாம் வந்துட்டு உரிச்சு வச்சுட்டாங்க. இப்போ அடுத்து பிச்சுக்கிட்டு இருக்காங்க என்னத்தையோ போட்டு. ஸோ புதினா.
புதினாடா.
ஸோ நீ காய்கறிலாம் வெட்டி வச்சுட்டு நான் போய் எடிட்டிங் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓ ஓகே.
ஓகே, என்னடி பண்ணுற?
ம். இல்ல வீடியோலலாம் இப்படி பண்ணா அது வெட்டிரும்ல, அதான் இப்படி இப்படி பண்ணிட்டு.
ஓ, உனக்கு அது வேணுமா? சரி, இது அதை இப்படி பண்ணக்கூடாது. ஸோ இப்போ என்னென்ன பண்ணுற?
முதல்ல அடுப்ப பத்த வைக்கணும்.
அதன் மேல் கடாயை வைக்கவும்.
ஆமா, அந்த மாதிரி. ஸோ பிரியாணிக்கு முதல் முதல்ல வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வணக்கணும்.
எங்க
அதுதான் பண்றேன்.
ஏன் சொல்லு,
ஏன்னா அதோட காட்டம் கொஞ்சம் குறையும். அப்புறம்
என்ன வெங்காய பிரியாணி செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்டக்கூடாதுல்ல.
உனக்கு இப்போ பிரியாணி வேணுமா வேண்டாமா? அங்கேருந்து கரண்டி எடு, சின்ன கரண்டி. அது இல்லை.
சின்ன கரண்டியா இதா?
ஆ அம்மா, உனக்கு ஏன் பிரியாணி வந்துட்டு ரொம்ப பிடிக்கும்?
அது பிரியாணியில் அதனால ரொம்ப பிடிக்கும்.
என்னடா பதில் இது?
இல்லை, பிரியாணியா ஏன் சாப்பிட ஆரம்பிச்சேன்னா, சென்னையில் இருந்தபோது ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு 2 வேளை பிரியாணி தான் சாப்பிடுவேன்.
ஆ ஓ, அப்போ சாப்பிட்டதே சாப்பிடும்போது சலிச்சு தானே போகும். உனக்கு என்ன பிடிக்குது? எங்க பிரியாணி ஸ்மெல் பார்த்தாலும்.
எனக்கு பிரியாணினா அது நிறைய பிரியாணி வெரைட்டி சாப்பிட்றதாச்சா, அதனால பிடிக்கும். இங்கே வந்து பிரியாணி சாப்பிட்றதே கம்மியாயிடுச்சு.
ஆ
ஸோ நீ சமைக்கிறது மட்டும்தான் பிரியாணி. அண்ட் நீ சொல்கிறது தான் டேஸ்ட் கூட.
இப்போ என்ன நீ புகழ்றியா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்றியா?
இல்லை இல்லை, நான் புகழ தான் செய்கிறேன், நல்லா செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
இந்த இது ரெண்டையும் தட்டு.
சரி, நீ பிரியாணி எங்கே சமைக்க கற்றுக்கிட்ட?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உன்னை வச்சுதான்.
என்ன வச்சுதானா? அடி பாவி,
நீதான் பிரியாணி பிரியாணின்னு கேட்டுட்டே இருப்ப.
நான் இப்போ சொன்னது கரெக்டாக போச்சா இல்லையா?
என்னது?
ஏன்னா நீ சமைக்கிறது தான் பிரியாணி, நீ சமைக்கிறது தான் டேஸ்ட்னு நான் நம்புறேன்னு சொன்னேன். ஸோ நம்புனதுனால தானே இப்போ பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிருக்க.
அதாவது இப்போ வந்துட்டு அது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு யூடியூப் சேனலை பார்த்து ஒவ்வொரு வகையான பிரியாணி வந்துட்டு நான் சமைப்பேன்.
ம்,
அதுல எது நீ நல்லா இருக்குங்களையோ அந்த ப்ரொசீஜரை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
இது யாரோட பிரியாணி?
இந்த ஸ்டைல் வந்துட்டு ஜஃபர் பாயோட பிரியாணி ஸ்டைல்.
அவர் தான் ஃபேமஸ் ஆச்சு.
ஸோ அவரு சமைச்ச ஸ்டைல் வந்துட்டு நீ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்ன அந்த டேஸ்ட், அதனால அந்த ஃபார்மேட்டை அப்படியே பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு பதிலாக சிக்கனோ மட்டனோ வெஜிடபிள்ஸோ மாத்திடுவேன்.
ம். ஆனால் ஒவ்வொரு சிக்கன் மட்டனுக்கெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு நான்வெஜ்ஜுக்கெல்லாம் ரெசிபியெல்லாம் மாறாது என்ன?
இல்லை மாறும், நான் மாற்ற மாட்டேன். ஏன்னா இது நான் சமைக்கிறது இல்லை.
ரைட்டு, நான் மிரட்டு மிரட்டு இப்பயே புரிஞ்சிருச்சுல நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி எதுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
அதனால புதினா மல்லி போடுறேன்.
இப்போ என்ன பண்றோம்? பிரியாணி எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்பதானடா அடுப்பையே பத்த வச்சிருக்கேன், அதுக்குள்ள எப்ப ஆகும்னா
அதாவது எனக்கு ரொம்ப பசிக்குது.
இந்த இங்க நிறைய இருக்கு, மிளகா இருக்கு, தக்காளி இருக்கு,
ஆமாம், நான் மாடா மேயறதுக்கு இது எல்லாத்தையும் பேசாம இருந்து அட்டி வாங்காது. ஆனால் அதுக்கு தான் ஹெல்த்தியாக இருக்குதுன்னு. இப்போ என்ன பண்ணியிருக்க?
கேர்டு ஊத்தியாச்சு.
ம்.
இது இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இதுக்கப்புறம் என்ன பண்ணும்? அப்புறம்
அதுக்கப்புறமா தக்காளி போடணும்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அரிசி போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான்.
பச்சை மிளகாவா? அண்ட் எனக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக ஸ்பைசினா ரொம்ப பிடிக்கும்.
கார சாரமா
ம். உனக்கு பிடிச்ச டேஸ்ட் என்னது?
எனக்கும் அஃப்கோர்ஸ் காரம் தான். அதாவது காரம்னா வெறும் காரம் மட்டும்தான். நீ வந்துட்டு காரமும் சாப்பிடுவ, ஸ்வீட்டும் சாப்பிடுவ. எனக்கு ஸ்வீட் ஆகவே ஆகாது.
ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் சாப்பிடுவேன்.
நான் ஒன்லி காரம்.
ஓகே.
சரி, நீ எப்ப சமைக்க கத்துக்கிட்ட?
நான் சமைக்க கற்றுக்கிட்டது ஆல்மோஸ்ட் இங்கே நான் தனியாக வீடு எடுத்து தங்கியிருந்தேன்ல, அப்போ வந்துட்டு வேறு வழியே இல்லை, ஹோட்டலில் சாப்பிட்டே இருக்க முடியாது.
ஓகே
லாக்டவுன் டைமில் அதிகமாக வெளியிலையும் ட்ராவல் பண்ண முடியாது. அந்த சமயத்தில் சமைக்க ஆரம்பித்தேன்.
ஓகே. ஆ. ஓ
ஆக்சுவலாக என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த பீட்ரூட் பொரியல் இருக்குல்ல, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணது.
ஆமா.
ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு இந்த பீட்ரூட் பொரியல்.
சரி,
அது என்னாலே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
என்னாச்சு?
என்னன்னா, ஒருத்தங்க கிட்ட கொடுத்தேன், இது பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு சாப்பிட்டுல இதுனா கருவண்டாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓகே
அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு, ஓகே பீட்ரூட் பொரியலில் ஏதோ பிளண்டர் மிஸ்டேக் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்புறம் தான் அவங்க சொல்லி இது ரொம்ப மோசமாக பண்ணியிருக்கேன், ஏதோ ஒன்று தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னதும், நான் ஆக்சுவலாக எப்படி தான் நம்ம குக் பண்ணுவேன், அதை நல்லா வெட்டிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு எடுத்து பொரியலுக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணுவேன்.
சரி.
என்னன்னா அது தனியாக வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும் அப்படின்றது.
ஓய்யோ. சரி சரி.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்துட்டு சிக்கன் தானே, இப்போ திடீர்னு பீட்ரூட் கொடுத்தா எப்படி சாப்பிடுவேன்?
ஓகே.
அதனால அப்படி சமைச்சாச்சு. அப்புறம் லேட்டராக யூடியூப்னு ஒன்று இருக்குல்ல, அதில் பார்த்து சமைக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இந்த குக்கிங்.
ஆ ஆ. ஓகே. நான் எப்ப தெரியுமா சமைக்க ஆரம்பிச்சேன்?
ஆ ஆ
காலேஜ் படிக்கும்போது அம்மாலாம் வேலைக்கெல்லாம் போயிட்டாங்க.
ம்.
இப்ப நான் மட்டும்தான் இருக்கேன். சரி
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வேலை தெரியுமே.
போர் அடிக்குது, ஏதாவது ஒன்று சமைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு ஓகே.
ஆ. ஏண்டியா, அதனாலதான் எல்லா டைமும் நீ என்ன வெண்டைக்காய் சாப்பிட சொல்றியா?
ஏய் எனக்கு வெண்டைக்காய் பிடிக்கும்டா.
நீ ஃபர்ஸ்ட் டைமா சமைச்சு பழகுனதுனால என்ன உனக்கு பிடிக்குங்கிறதுனால என்னை எப்ப பாரு வெண்டைக்காய், எனக்கு வெண்டைக்காய் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கும் மேக்ஸுக்கும் ஆகவே ஆகாது. அப்படியே புரிஞ்சுக்குங்க. ம், சரி சொல்லு.
வெண்டைக்காய் குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டு சாம்பார்லாம் எப்படி வணக்கி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு சமையல் புத்தகம்லாம் முதல்ல இருக்கும்.
ம். ஓகே.
ஒரு 5 ரூபாய் புக்குன்னு சொல்லிட்டு அதுல ஒரு 10 குறிப்பு மட்டும் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த 10 ரெசிபீஸ்ல பார்த்துட்டு, ஓ இவ்வளோதானா, நான் போய் சமைச்சிட்றேன்டான்னு கான்ஃபிடென்ட்ல போயிட்டு எல்லா ப்ராசஸும் கரெக்டாக தான் பண்ணினேன்.
ம்.
இந்த மசாலாலாம் அதுல தேவையான அளவு இல்லை ஒரு 2 டீஸ்பூன் 1 டீஸ்பூன் சொல்லிட்டாங்க.
ம். ரைட்டு.
நம்ம வந்துட்டு குழம்பு செய்யும் போது அது அளவாதான் போடலாம் தெரியாது.
ம்.
என்ன பண்ண, நமக்கு டீஸ்பூன்னா அப்ப என்னன்னு தெரியாது. கையில கிடைச்ச ஸ்பூனை எடுத்துட்டு மஞ்சள்லாம் ஒரு ஸ்பூன் அள்ளி உள்ள போட்டு எல்லாம் சாப்பிட்டாங்க.
யார் சாப்பிட்டது?
வேற வழி இல்லை, நான் சமைச்சிட்டேன்ல.
சரி, எத்தனை பேர் உயிரோடு இருந்தீங்க?
இது சாப்பிட்டா கசப்பு அந்த மஞ்சளுக்கு.
ஆ.
அப்புறம் அம்மா வந்துட்டு மஞ்சள்லாம் இவ்வளோ போடக்கூடாது தங்கம் அப்படின்ட்டு.
ம். உன்னால இந்த குடும்பமே வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னாங்களா?
அதுக்கப்புறம் அன்னைக்கு வேற வழி இல்லை, நாங்க சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறமா அதுதான் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் சமையல் என்னோடது.
ஃபர்ஸ்ட் டைமே கொல்ல தெரிஞ்சிருக்க எல்லாத்தையும். இஞ்சி பூண்டு, அது ஏதோ விழுது உட்காருது நடக்குதுன்னு சொல்லுவாங்களே.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுதான்.
ம், இஞ்சி பூண்டு விழுது. ம்.
நாங்க வந்துட்டு எப்படி இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா செஞ்சு சொதப்பணுமோ அந்த மாதிரி நீங்க சொதப்பின டிஷ் என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், இதை விட ரொம்ப சூப்பராக ஒரு ஃபுட்டை சொதப்பி இருக்கோம் நாங்கள். வெட்டிங் முடிஞ்சு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் மந்த்தில் சிக்கன் எடுத்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ப்ரொசீஜர் தெரியும். ஆனால் அந்த ப்ரொசீஜரை கொண்டு வந்து இங்கே சொல்லலாமா வேணாமா அப்படின்னு தெரியாது. அது வந்துட்டு அப்போ என்னென்னா, சரி நம்ம சமைக்கிற மாதிரியே சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வெங்காயம் வெட்டினாங்க, நான் தக்காளி வெட்டினேன். அண்ட் சிக்கனை வாங்கிட்டு வந்தோம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா பாத்திரத்தில் போட்டு எண்ணெயை ஊற்றி சிக்கனையும் உள்ளே போட்டாச்சு இல்லை.
ஆமா.
அண்ட் அதுக்கு மேற்கொண்டு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, இந்த மல்லிப்பொடி, எனக்கு கிடைச்சதெல்லாம், அதாவது பிடிச்சமான எல்லா மசாலாவையும் உள்ளே போட்டு தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருவோம். அதுவாக வெந்து ஒரு மாதிரி வரும். இந்த ராஜு சொல்லுவான்ல, நீங்கள் என்னத்தையாச்சும் ஒன்று செஞ்சுட்டு இந்த சிக்கன் உள்ளே போட்டிங்கன்னா தன்னைத்தானே வருத்திக்கிட்டு ஒரு டிஷ்ஷாக வெளியில் வரும்.
ஆமா.
அது யார் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷாக வெளியில் வந்துச்சு. ஸோ அந்த டிஷ்ஷை தான் வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக செஞ்சது. இதுதான் எங்களோட டிராஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் சிக்கன் இல்லை.
ஆமா.
அப்போ அந்த சிக்கன் நீ சாப்பிடும்போது என்னடா நம்ம வீட்டில் சமைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு எங்கேயும் ஃபீல் பண்ணது இல்லையா?
ஆஹா,
நம்ம செஞ்சது தானே, நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணோம்?
நான் செஞ்சதை விட இது பரவாயில்ல.
நம்ம செஞ்சது தானே, நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா விட்டுருக்கா.
ஆமா.
ஏண்டி அப்ப நான் கூடயும் ஒருத்தன் நான் ஒருத்தன் இருக்கேனே, இந்த டேஸ்ட் ஃபிளேவர்லாம் மாறுதுன்னு அதை சொல்லிருக்கலாம்ல, வீடியோ வாட்ச் பார்த்துருக்கலாம்ல நம்ம.
அதாவது இங்க பாரு, நாங்க என்ன சமைச்சாலும் அதை நீங்க சாப்பிடணும். அதனால அதுல எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இல்ல. எனக்கு என்ன சமைக்க தெரியுதோ அதுதான் நீ சாப்பிடணும்.
ஏன் இருக்க போது குற்ற உணர்ச்சி?
சபா, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி விசில் வந்தா அதுக்கப்புறமா பிரியாணி ரெடி.
எத்தனை விசில் வரணும்?
2 விசில் வந்தா போதும்.
ரெண்டு விசில். ஓகே. கட்லெட் வேறு ஏதாச்சும் பண்ணணுமா?
இல்லை, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அது
ஸோ இப்போ இன்னைக்கு வந்துட்டு பிரியாணியும் கட்லெட்டும் பண்ணியிருக்கேன்.
ஆமா, இப்போ வந்துட்டு அது கொஞ்சம் எண்ணெய் மட்டும் ட்ரெயின் ஆயிருட்டும், அதுக்கப்புறமா ரெடி ஆயிரும்.
ஓகே.
ஆமா, உனக்கு பிரியாணி கட்லெட் எங்கேயாவது சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா?
ஆல்மோஸ்ட் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மேட்டுப்பாளையத்தில் சாப்பிட்டோமே, அதுவா?
ம்.
ஓகே. ஓ, அந்த ஐடியா வச்சு தான் பண்ணியா?
அப்பெல்லாம் இல்லை, சும்மா பார்த்தேன், சரி இது கூட செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சது.
ஆ, ஓகே. மேட்டுப்பாளையத்தில் வந்துட்டு நாங்கள் பிரியாணியும் சிக்கன் கட்லெட்டும் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னும் எவ்வளோ நேரம்? ஒரு 20 மினிட்ஸ்.
15 to 20 மினிட்ஸ்ல ஆயிடும்.
ஓகே. லக்கி, உனக்கு பிரியாணி வேணுமா?
<laughs>
பிரியாணி கட்லெட் சாப்பிடலாமா? எப்படியும் தர போகிறதில்ல, ஏன்டா கேட்டு வெறுப்பேத்துற?
அப்புறம் ஏன்டா கேக்குறீங்க?
ஆக்சுவலாக வந்துட்டு இன்னைக்கு லக்கி என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் ஒவ்வொரு ஸ்பைசஸ்ஸு அப்புறம் இந்த பேர் என்ன கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் எடுத்து குண்டால போட்டோம்ல, மேடம்க்கு ஒரே ஃபீலிங்கு, என்னடா இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாத்தையும் தூக்கி குண்டால போட்டாங்களே, நமக்கு எதுவும் தரமாட்டாங்களே அப்படின்னு.
ஆ. <laughs> ம். <laughs>
ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் தரமாட்டோம் லக்கி உனக்கு.
ம்ஹ்ம்.
சரி, இதுக்கு செய்முறை விளக்கம் ஏதாச்சும் இருக்கா? எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஜஃபர் பையே பார்த்துக்கலாமோ?
செய்முறை விளக்கமா?
என்னென்ன மசாலாலாம் போடுவேன்?
மசாலாலாம் பெருசா கிடையாது.
ஓ, ஓகே.
கிச்சனுக்கு போ. கிச்சனுக்கு போயிட்டு மசாலா ஐட்டம்ஸ்லாம் பார்க்கணும்.
ஆ,
அதுல என்னென்ன மசாலாலாம் உனக்கு புடிச்சிருக்கோ, அதெல்லாம் போட்டுறலாம்.
இது எல்லா பொடியும் போடுவியா?
<laughs>